ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத். வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் காளிகோவில் சார்பாக நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, எதிரி நாவடக்கம் செய்யக்கூடிய ஒரு மந்திர முறையைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது எதிரி நாவடக்கம்னு சொல்கிறது வந்து நிறைய தேவதைகளால் செய்யக்கூடிய மந்திரங்கள். நிறைய தேவதைன்னா ஓரோ தேவதை வச்சும் பண்ணலாம். இப்போது மகிழாமுகியை வச்சு முக்கியமாக பண்ணுவாங்க, அதே மாதிரி காளியை வச்சு பண்ணுவாங்க, வட்டுக பைரவனை வச்சு பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒருவாடு தேவதைகளை வச்சு இந்த மந்திரங்கள் பண்ணுவாங்க. இது வந்து சம்ஸ்கிருத ஓலை சுவடிகளில் நிறைய இருக்குது. முக்கியமாக எதிரியோட வாய் ஸ்தம்பனம் இல்லைன்னா நீங்கள் கேட்டிருப்பீங்க ஜிஹ்வா ஸ்தம்பனம். ஜிஹ்வானா நாக்கு, அப்போது நாக்கு கெட்டுறது. அப்போ இந்த ஸ்தம்பன மந்திரங்கள் செய்யும்போது இல்லைன்னா இந்த யூடியூப்பில் கொடுக்கும்போது அதை வந்து நிறைய பேர் தவறாக யூஸ் பண்ணுவீங்கிறது இருக்குது. அப்போ அதுவும் கூட கணக்கில் எடுத்துகிட்டு தான் இந்த Manthiram போடுறேன். அப்போது உங்களுக்கு, அதாவது உங்களோட வளர்ச்சிக்கு இடங்கேடாக நிற்கிற ஒரு எதிரிகள் உங்களை பற்றி தப்பு தவறாக சொல்கிறது, இல்லைன்னா உங்களுடைய முன்னேற்றத்தை இல்லாமல் ஆக்குறது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கிற எதிரிகளை நம்ம பக்கம் தலை வச்சு பார்க்கக்கூடாது, நம்ம காரியங்க அவங்க பேசவே கூடாது அப்படி நினைக்கிறவங்க இந்த Manthiram ஜபம் பண்ணலாம். இந்த மந்திரத்தில் இந்த கரியில் தேங்காய் உண்டாக்கி பொம்மை உண்டாக்கி ஜிஹ்வா ஸ்தம்பனம் செய்கிற மந்திர முறைகள் இருக்குது. நமக்கு அது வேண்டாம். நம்ம செய்யக்கூடிய Manthiram என்னன்னு கேட்டால், எதிரிகள் நம்ம பக்கம் தலை வச்சு கூடாது, தலை வச்சு பார்க்கக்கூடாது, நம்மளை பற்றி பேசக்கூடாது, அவங்க நம்ம பேரை கேட்டாலே அவங்க வந்து ஒதுங்கி நிற்கணும், அந்த மாதிரி ஒரு பயம் உருவாகணும். அதுக்கான ஒரு மந்திர முறை தான் நம்ம பார்க்க போகிறது. ஓம் நமோ பகவதி மகாகால பைரவாய மம சத்ரு ஜிஹ்வா ஸ்தம்பய ஸ்தம்பய காலாக்னி தேஜசே ஹும் ஃபட் ஸ்வாஹா. Manthiram மறுபடியும் சொல்கிறேன். ஓம் நமோ பகவதி மகாகால பைரவாய மம சத்ரு ஜிஹ்வா ஸ்தம்பய ஸ்தம்பய காலாக்னி தேஜசே ஹும் ஃபட் ஸ்வாஹா. அதாவது இந்த தேவதையோட மந்திரங்கிறது வந்து பைரவ தேவதையோட Manthiram தான் இது. இப்போ பைரவ தேவதையோட அனுகிரகம் பைரவனோடது, அதாவது அஷ்டாங்க பைரவன் இருக்காங்க, நம்ம ஒரு பாவங்கள் வச்சு தான் பண்ணுறது. அப்போ இந்த பைரவ தேவதையை பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சிவபகவானுடைய ஒரு அருள் தேவை. சிவபகவானோட ஒரு பாவம் தான் பைரவன்கிறது. சிவ பைரவன்கிறது Sivan கிறது சிவபகவான் தான், அதில் சந்தேகம் வேண்டாம். ஆனாலும் ஒரு பாவங்கள் வச்சு தான் நம்ம பூஜைக்கு எடுக்கிறதும் மந்திர ஜபத்துக்கு எடுக்கிறதும். அப்போ சிவபகவானுடைய Manthiram ஒரு நூற்றி எட்டு முறை நம சிவாய இல்லைன்னா சிவாய நம அப்படின்னு சொல்லலாம். அந்த மந்திரத்துக்கு பிறகு இந்த Manthiram வடக்கு திசை பார்த்திருந்து நம்ம ஒரு சனிக்கிழமை அன்று தீபம் பற்ற வச்சு அதுக்கு முன்னாடி இருந்து இது வந்து சிம்பிளாக செய்யக்கூடிய முறைகள் தான். இந்த எதிரிகள் நம்ம பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி இந்த மந்திரத்தை Manthiram நான் சொல்கிறேன். இந்த Manthiram நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கணும். எழுதாமல் இது படிக்காமல் நீங்கள் சொல்லக்கூடாது. இப்போ ஜிஹ்வா ஸ்தம்பனம்னு வர்றதுன்னா வாய், நாவு, ஜிஹ்வானா நாக்கு, அந்த நாக்கை அடக்கிறதுங்கிற எண்ணத்தோடு கூடி அந்த எதிரியை மனசில் நினைச்சு நீங்கள் செய்கிறீங்க. ஒரு நாளைக்கு ஒரு முந்நூற்றி முப்பத்தி ஆறு வச்சு ஒன்பது நாள் ஜெபம் செய்து வாங்க. சனிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணி ஒன்பது நாள் செய்து வாங்க. இந்த Manthiram செய்யும் வேளையில் நீங்கள் வந்து விரத காரியங்கள் செய்யணும். அதாவது சுத்தபத்தமாக இருக்கணும். நம்ம ஒரு சிவபகவானுக்கு எப்படி பூஜை பண்ணுவோம் அந்த மாதிரி முறை போதும். இதில் முறைகள் ஒருபாடு இருக்குது, மந்திர முறைகள் விதிகள் ஒருபாடு இருக்குது. இது Manthiram மட்டும் போதும். பின்ன நீங்கள் உங்களுக்கு வேண்டி செய்யும்போது அது ரொம்ப நல்ல பவர் தான். இந்த Manthiram ஜெபம் பண்ணும்போது நல்ல நம்பிக்கை வேணும், ஏகாகிரதை வேணும். அதாவது கான்சன்ட்ரேஷன் கரெக்ட் பண்ணிட்டு வேணும் நீங்கள் இந்த மந்திரம் ஜெபம் பண்ணுறதுக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒன்பது நாளையிலே உங்களோட எதிரி நாவு கெட்டுறதுன்னு சொல்கிறாங்க. அவங்க உங்களை பற்றி பேசவோ இல்லைன்னா தப்பாக சொல்லவோ அப்புறம் உங்கள் வழியில் அவங்க வரமாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெபம் செய்து பாருங்கள். அது மாதிரி நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அதை லைக் பண்ணலாம், அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். அடுத்த ஒரு வீடியோ பதிப்பில் நம்ம பார்ப்போம்.